இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு மூலிகை பத்தி பார்க்க போறோம். சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு மூலிகை தான் சொல்ல போறேன். சர்க்கரை நோயே வரவே வராதுங்க. அந்த மாதிரி ஒரு மூலிகை. என்ன மூலிகை அப்படின்னா மூக்கரட்டு கீரை. அதாவது சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த கீரையை வந்து அதிகமா உணவுல வந்து சேர்த்து பொரியலாவோ இல்ல சூப்பாவோ நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பத்துக்கு எப்பத்துமே சுகர்ன்றதே வரவே வராதுங்க. யூரின் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நைட்ல வந்து ஒரு 5 டைம் 6 டைம் போயிட்டே இருப்பீங்க. அதை வந்து சுத்தமாவே உங்களுக்கு குறைச்சி யூரின் ஒரு நைட்டுக்கு ஒரு டைம் போற மாதிரி பண்ணக்கூடிய கீரை என்ன கீரை அப்படின்னா இந்த மூக்கரட்டு கீரைங்க. இது வந்து சர்க்கரை நோயாளிகள் அதிகமா சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா படிப்படியா உங்களுக்கு சர்க்கரை குறைஞ்சி எப்பத்துக்கு எப்பத்துமே சுகர் வராம உங்களுக்கு சுத்தமாவே குறைக்கக்கூடிய கீரை என்ன அப்படின்னா இந்த மூக்கட்டு கீரைங்க. இது அதுக்கு மட்டுமா அப்படின்னா இந்த இப்ப வந்து வெயில் காலம் இல்லைங்களா, அந்த வெயில் காலத்துல யூரின் வந்து உங்களுக்கு போகவே போகாது. அந்த யூரினை வந்து அதிகரிக்கக்கூடியதும் கிட்னில இருக்கக்கூடிய கற்களை வந்து கரைக்கக்கூடிய கீரை என்ன அப்படின்னா இந்த மூக்கட்டு கீரை தாங்க. இதை வந்து நீங்களும் யூஸ் பண்ணுங்க.